இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் மேஷராசி என்பவர்கள், ரிஷபராசி என்பவர்கள், மேலும் மிதுனராசி என்பவர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். 9/9/2024 15/9/2024 வரை என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மேஷராசி என்பவர்களை எடுத்துக்கிட்டால் சந்திரன் ராசியில் 12வது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறாரு. குடும்பத்தில் உள்ள எந்த ஒரு உறுப்பினரின் மோசமான ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் கண்டு மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். இந்த சூழ்நிலையில் உங்களை ஆரோக்கியமாக வச்சிருக்க முடிஞ்ச வரை அவங்கள கவனித்து அவர்களுடன் தொடர்ந்து யோகா பயிற்சி செய்யணும். வியாழன் 2ஆம் வீட்டில் இருக்குது. வியாபாரம் செஞ்சிங்கன்னா இந்த வாரம் நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக தொடர்புடைய வணிகம் செஞ்சிங்கன்னா பெரிய ஒப்பந்தத்தின் மூலம் வெற்றியின் மூலம் நல்ல நிதி நன்மைகளை பெற முடியும். இருந்தாலும் எவ்வளவு வேகமாக பணம் சம்பாதிக்கிறீங்களோ அவ்வளவு வேகமாக அந்த பணம் உங்கள் பிடியிலிருந்து நழுவிரும். ஆனால் இது இருந்த பொழுதும் உங்கள் ராசியில் உள்ள நல்ல நட்சத்திரங்கள் இந்த வாரம் உங்களை எந்த பிரச்சனைகளையும் சந்திக்கவே விடாது. நீங்கள் யாராவது உண்மையாகவோ அல்லது சும்மாவோ காதலிச்சு இருந்தீங்கன்னா உங்கள் காதலனை அல்லது உங்கள் காதலரை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு அறிமுகம் செய்ய நினச்சிங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சாதகமற்ற நிலை இருக்கும். உங்கள் வீட்டில் வேறு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் உங்கள் முடிவால் கோபம் அடைஞ்சு உங்களை ஆதரிக்க மறுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்களை நம்பிக்கையுடன் வச்சிருப்பதில் வெற்றி பெறுவீங்க. அதனால் நீங்கள் தைரியமாக சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியும். இந்த பதவி காலத்தில் உங்கள் திறமைகள் மற்றும் அனுபவத்தில் வேலை செய்கிறதுலையும் அதிலிருந்து சரியான பலன்களை பெறுவதிலையும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் வீட்டை விட்டு வெளியே படிக்கிறீங்கன்னா இந்த வாரம் உங்கள் குடும்பம் தொடர்பான சில செய்திகளை பெறலாம். இதனால் படிப்பில் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாத நிலை ஏற்படும். சனிக்கிழமை ராகு பகவானுக்கு யாகம் செய்யணும். அதுதான் இந்த வார பரிகாரம்.
மேஷராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் அரவணைக்கும் வாரம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியன், ஆட்சி தனஸ்தானத்தில் குரு பகவான் என முக்கிய கிரகங்கள் சாதகமாக இருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டமான யோகங்கள் எல்லாம் உண்டாகும். அரசு வேலை, வெளிநாட்டு வேலை முயற்சி வெற்றி தரும். சந்தையில் புதிய முதலீடுகள் செஞ்ச முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க.
தாராள தனவரவு கிடைக்கும். குடும்பத்தில் குதூகூலம் கூடும். குலதெய்வ அருளால் முன்னோர்களின் நல்லாசையால் தடைப்பட்ட அனைத்து இன்பங்களும் வந்து அடையும். திருமணம், குழந்தை பேறு, வீடு வாகன யோகம், பொன்பொருள் சேர்க்கை என பல்வேறு புண்ணிய பலன்கள் நடக்கப் போகுது. வெளிநாட்டு வேலை, தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். விரயங்கள் நடந்தால் அது சுப விரயங்களாகத்தான் இருக்கும். மேலும் சுப நிகழ்வுகள் நடக்கும். வியாபாரிகளுக்கு அரசின் மானியம் கிடைக்கும். வாழ்நாள் லட்சியம்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு தேடி வரும். எதிர்பாராத சில விரயங்கள் ஏற்பட்டாலும் நல்ல எதிர்காலத்திற்கான அஸ்திவாரமாக அமையும். தந்தையின் பின் ஆலோசனைகள் பலன் தரும். சதுர்த்தி அன்னைக்கு பாலாபிஷேகம் செஞ்சு விநாயகரை வழிபடணும்.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் பொறுமை அவசியம். இல்லைனா சோதனைக்குள்ளாக நேரும். முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால பிரியமான ஒருவருடன் மோதல் ஏற்படுது. சிறந்த பலன்களை காண நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும். முன்னேற்றத்திற்கு உகந்த நாளாக 9ஆம் தேதி இருக்குது. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக வெற்றி காண்பீங்க. கடின உழைப்பின் மூலம்தான் வெற்றி கிடைக்கும். நீங்கள் சுய முன்னேற்றத்திற்கான பாதையில் போவீங்க. அதற்கு வலுவான அடித்தளத்தை அமைச்சுக்கிருவீங்க. 11ஆம் தேதி சுமூகமாகத்தான் போகும். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்கள் உங்கள் மீது நம்பிக்கையுடன் இருப்பாங்க. இன்று நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. 12ஆம் தேதி நீங்கள் தேவைகளை அறிஞ்சு நடந்துக்கிருவீங்க. உங்கள் முயற்சிகளை வெற்றி இருக்கும். உங்களின் சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். 13ஆம் தேதி உங்கள் பொறுமையை சோதிக்கும் நாள். இன்று மகிழ்ச்சியை திருப்தியாகவும் இருப்பது சிறந்தது. தெளிவான மனதின் மூலம் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்கலாம்.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு 5வது வீட்டில் சந்திரன், 5வது வீட்டில் கேது இருக்குது. இந்த வாரம் நீங்கள் பல முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டி வரும். இதனால் நீங்கள் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும். இந்த சூழலில் உங்கள் மனதையும் சிந்தனையும் கட்டுப்படுத்துவீங்க. நீங்கள் எந்த முடிவையும் எடுக்கிறதுல சிக்கலை எதிர்கொண்டால் ஒரு பெரியவரின் உதவியை பெறலாம். இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். உணர்ச்சிகள் காரணமாக உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்காக நீங்கள் அதிகம் செலவிட வேண்டியதே இல்லை. அதனால் நீங்கள் பின்னர் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். இந்த வாரம் உங்கள் சிறிய செலவுகளை சரியான பட்ஜெட்டை பின்பற்றி செலவழிச்சா நல்லது. இதன் மூலம் மட்டுமே உங்களது பணத்தை அதிக அளவில் சேமிக்க முடியும். நீங்கள் வீட்டை விட்டு விலகி வாழ்ந்தீங்கன்னா இந்த வாரம் நீங்கள் தனிமையாக உணர்வீங்க. அந்த மாதிரி உணரும் போதெல்லாம் உங்கள் குடும்பத்தில் வெளியில் இருந்தாலும் ஒவ்வொரு நொடியும் உங்களுடன் உணர்வுபூர்வமாக இருப்பீங்க என்பதை உங்களுக்கு உணர்த்துவாங்க. இது உங்களை மனச்சோர்விலிருந்து காப்பாற்றும். அது மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதற்கும் இது உங்களுக்கு பெரிதும் உதவும். இந்த வாரம் உங்கள் போட்டியாளர் அல்லது எதிரிகளில் ஒருவர் வேலையில் உங்களுக்கு எதிராக சதி செய்வாங்க.
நீங்கள் ஆரம்பம் முதலே எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் கண்கள் மற்றும் காதுகளை திறந்து வேலை செய்யணும். உங்களில் கல்வி கணிப்புகள் படி வெளிநாடு சென்று படிக்கும் கனவில் இருக்கும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். இது தவிர ஃபேஷன் அல்லது பிற படைப்பு துறைகளை படிக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் அவங்க தங்கள் கல்வியில் வெற்றி பெற பல வாய்ப்புகள் இருக்கும். பரிகாரம்னு பார்த்திங்கன்னா பழங்கால நூலான லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் ஜெபிக்கணும். ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய 7 நாட்கள் வேதனைகளும் சோதனைகளும் சாதனைகளாக மாறும். ராசி அதிபதி சுக்கிரன் நீசம் பெற்று குரு மற்றும் செவ்வாயின் பார்வையில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேதுவுடன் சேர்க்கை பெறாரு. வியாபாரத்தில் நிலவி வந்த எதிர்ப்புகள் விலகும். குறைந்த வட்டிக்கு நீண்ட கால தவணையில் கடன் கிடைக்கும். உள்நாட்டு பணம் வெளிநாட்டு பணம் என உங்கள் கையில் தாராளமாக பணம் புழங்கும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி தரும். தொழில் தொடர்பான அனைத்து முயற்சிகளும் வெற்றி மேல் வெற்றியை அதிகரிக்கும். உழைப்பின் மேல் ஆர்வம் குறைஞ்சு அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கும். உங்களுக்கு எண்ணம் மேலோங்கும். திருமண தடை அகலும். அரசு சார்ந்த துறைகளால் ஆதாயம் உண்டாகும். அயல்நாட்டு குடியுரிமைக்கு முயன்றீங்கன்னா விருப்பம் நிறைவேறும். பூர்வீக சொத்தை பிரிப்பதில் சர்ச்சை விலகும். லாபஸ்தான பலத்தால் தடைப்பட்ட வீடு கட்டும் பணி துரிதப்படுத்தப்படும். புதிய சொத்துக்களின் பத்திரப்பதிவு நடக்கும். வழக்குகளில் வெற்றி உறுதி. ஆரோக்கியம் சீராகும். பயணங்கள் மிகுதியாகும். விபூதி அபிஷேகம் செஞ்சு விநாயகரை வழிபடணும். இந்த வாரத்தில் ரிஷபராசி அன்பர்கள் விருந்து கேளிக்கை இந்த மாதிரி கலந்துக்கிருவீங்க. உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்கள் வீட்டிற்கு வருவாங்க. உங்கள் முயற்சியின் மூலம் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். 9ஆம் தேதி நீங்கள் வருத்தத்துடன் மன உளைச்சலுடனும் இருப்பீங்க. உங்கள் திறமைகளை சிறந்த முறையில் பயன்படுத்தினா முன்னேற்றம் அடையும். 10ஆம் தேதி வெற்றி பெறுவதற்காக உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும். மனதில் குழப்பம் ஏற்படாமல் தவிர்க்க உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துருங்க. 11ஆம் தேதி உங்கள் கடின முயற்சி மூலம் நீங்கள் வெற்றி அடைவீங்க. நீங்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பீங்க. முக்கிய முடிவுகள் நன்மை அளிக்கும். 12ஆம் தேதி உங்கள் விருப்பங்களை மேம்படுத்திக்கிருவீங்க. வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கிருவீங்க. 13ஆம் தேதி சமநிலை உணர்வு இருக்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உடனிருப்பவர்களின் ஆதரவை பெறுவீங்க. பொதுவாக இன்று மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. 14ஆம் தேதி நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க. பணிகளை எளிதில் முடிப்பீங்க. உங்களின் நட்பு பட்டியலில் கூடுதல் நண்பர்கள் இடம்பெறுவாங்க.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா சந்திரன் ராசியிலிருந்து ராகு பகவான் 10வது வீட்டில் இருக்கிறாரு. இந்த வாரம் உங்கள் மனநிலை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அனைத்து வகையான மன அழுத்தங்களிலிருந்தும் தள்ளி வச்சு வெற்றி பெறுவீங்க. பருவநிலை மாற்றத்தின் பொழுது சிறு சிறு நோய்களுக்கு ஆளாக நேரிடும் என்றாலும் இதை தவிர இந்த நேரத்தில் பெரிய நோய்கள் எதுவும் வராது.
இதுவரை யோசிக்காமல் பணத்தை வீணடிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் பண தேவை அதிகமாக வரலாம். இந்த நேரத்தில் வாழ்க்கையின் பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். அதனால் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி பொறுப்புள்ள நபராக நடந்துக்கிறங்க. இந்த வாரம் உங்கள் குடும்பத்தினரும் உங்கள் நண்பர்களும் உங்களுடன் ஒரு தூணாக நிற்பதை பார்ப்பீங்க. இது போன்ற பல சூழ்நிலைகள் உங்கள் முன்னாடி எழும். ஏன்னா இந்த நேரம் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு தேவைப்படும் நேரத்தில் ஆதரவை வழங்க நீங்கள் உதவுவீங்க. சந்திரன் ராசியிலிருந்து 9வது வீட்டில் சனி பகவான் இருப்பதனால தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய உதவுவீங்க. வாரத்தின் ஆரம்பம் பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. பின்னாடி முடிவில் வழக்கத்தை விட சிறப்பாக செயல்படுவீங்க. இருந்தாலும் அதுக்கு பின்னாடி நீங்கள் சில உள்நாட்டு பிரச்சனைகள்னால சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும். படிப்பில் உங்கள் கவனத்தையும் செலுத்தணும். ஆர்வத்தையும் பராமரிங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரை மன அழுத்தத்திலிருந்து உங்களை விலக்கி வைங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் மகாவிஷ்ணு நமகன்னு தினமும் 41 முறை ஜபிக்கணும். மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ராசியதிபதி புதன் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு ராசியில் 6, 11ஆம் அதிபதி செவ்வாய் என கிரக நிலவரம் இருக்குது. திட்டமிட்டு வெற்றி பெற வேண்டிய நேரம். செய்த தர்மம் தலை காக்கும், சாதிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் மேலோங்கும். முயற்சிகளில் முன்னேற்றத்தில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் விளங்கும். குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்குது. உத்தியோகம் அல்லது தொழில் மாற்றங்களை சந்திக்க நேரும். தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை மகிழ்ச்சியை அதிகரிக்கும். இல்லத்தில் தடைப்பட்ட சுக நிகழ்வுகள் இனிதே நடக்கும். விண்ணப்பித்த வீடு தொழில் முன்னேற கடன் கிடைக்கும். உங்களை புண்படுத்திய சகோதர சகோதரிகள் மன திருந்துவாங்க. திருமண வாய்ப்பு தேடி வரும். பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் எல்லாம் குறையும். பெண்களுக்கு நிம்மதியான சூழல் நிலவும். பெண்களுக்கு ஓய்வு நேரத்தில் தையல், அழகுக்கலை போன்ற தொழில் கல்வி கற்கும் ஆர்வம் உண்டாகும். ஆரோக்கிய குறைபாடு உரிய வைத்தியத்தில் சீராகும். சதுர்த்தி அன்னைக்கு அருகம்புல் மாலை சாற்றி விநாயகரை வழிபடணும். வார தொடக்கத்திலேயே உங்கள் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். உங்கள் செலவுகளை நீங்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும். உங்கள் செயல்களை விரைஞ்சு முடிப்பீங்க. இழப்புகள் ஏற்படாத வகையில் வார தொடக்கத்தில் கவனமாக பொறுமையாக நடக்கணும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. 10ஆம் தேதி ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலனளிக்கும். நம்பிக்கையான மனநிலை இருந்தால் சரியான பாதையில் போக முடியும். 11ஆம் தேதி பொதுவாக மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. இன்றைய நாளை புதிய தொடர்புகள் ஏற்படுத்தி கொள்ள பயன்படுத்திக்கலாம்.
மற்றும் விருந்துகளில் கலந்துக்கிறது மகிழ்ச்சி அளிக்கும். 12ஆம் தேதி நீங்கள் பதட்டம் நிறைஞ்சு இருப்பீங்க. இது உங்கள் பேச்சில் வெளிப்படும். பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜெபங்கள் மன ஆறுதலை அளிக்கும். 13ஆம் தேதி பிரார்த்தனை மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் நன்மை பெறலாம். இதன் மூலம் தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையான சிந்தனை உருவாகும். 14ஆம் தேதி சிறப்பாக வளர்ச்சி பார்ப்பீங்க. உங்கள் திறமைகளை நிரூபிக்கும் வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உங்கள் அணுகுமுறை நம்பிக்கையோடு இருக்கும். இதுவரை அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி மற்றும் மிதுனராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி முழுமையாக பார்த்தோம். இந்த வார ராசி பலன் அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை பார்த்தோம். 9/9/2024லேருந்து 15/7/2024 வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.